அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். துவா இந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் மிகப்பெரிய சக்தியை கொடுத்துருக்கிறான். வார்த்தை வேணா சின்னதாக இருக்கலாம், ஆனால் காரியம் மிகப்பெரியது. இந்த ஒரு துவா இல்லாமல் நிச்சயமாக நம்மால் வாழவே முடியவே முடியாது. ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயம்தான் துவா. உங்ககிட்ட எது இருக்கோ இல்லையோ, வசதி வாய்ப்புகள் இது எல்லாமே அடுத்த பட்சம்தான். ஆனால் நீங்கள் அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த வசதி வாய்ப்புகள் அந்தஸ்து எல்லாம் உங்கள் காலடியில் வரும். நீங்கள் தொடர்ந்து துவா செய்யணும், பொறுமை காக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக எல்லாத்தையும் அல்லாஹ் சாத்தியப்படுத்தி தருவான். துவாவுக்கு நிறைய சக்தி இருக்கிறதால தான் நமக்கு தெரிஞ்சவங்களை யாராவது பார்க்க போகிறோம், வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், எங்களுக்காக துவா செய்யுங்க, இதற்காக துவா செய்யுங்க. ஹஜ் உம்ரா போகிறாங்க, அவங்ககிட்ட சொல்லி அனுப்புவோம், எங்களுக்காக துவா செய்யுங்க சொல்லிட்டு. அப்போ அந்த துவாவுக்கு சொல்லிட்டு ஒரு சக்தி இருக்குல்ல. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், எங்க எதுவுமே கைக்கூடி வர மாட்டேங்குது, எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் தொடர்ந்து துவா செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமா எல்லாமே மாறும். நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம கேட்குற துவா தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம கேட்குற துவாக்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் பதில் அளித்தே தீருவான். அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். என்ன சொல்றான்? என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது உதவினா என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அவன் தரதால தான் சொல்றான், இல்லைன்னா கண்டிப்பா அந்த வார்த்தையை சொல்லி இருக்கவே மாட்டான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்கள்ல பல ஹதீஸ்கள்ல என்ன சொல்றாங்க, துவா செய்யுங்க. நிறைய துவாக்களையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நோய் இருந்தா இந்த துவா செய்யுங்க, கடன் இருந்தா இந்த துவா செய்யுங்க, எல்லா பிரச்சனைகளையும் ஓத வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்கு. எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள், ஹதீஸ்ல இருக்கிற துவாக்கள் எல்லாமே. அதே போல அல் குர்ஆன்ல அல்லாஹ் அழகா சொல்றான், இந்த நபி இந்த துவாவை ஓதுனாங்க, இந்த துவாவை ஓதியதன் காரணத்தால அவங்க வாழ்க்கையை மாறியது, அவங்கள நான் பிரச்சனை இருந்து காப்பாத்தினேன், நீங்களும் ஓதுங்க, ஓதுனா உங்களுக்கும் உதவி வரும், அல்லாஹ்வின் உதவி வரும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அல்லாஹ் தெள்ள தெளிவா சொல்றான். சில இடங்கள்ல கட்டளை இடுகின்றான், இந்த துவாவை கேளுங்க நபியே, இந்த துவாவை நீ கேளு, இப்படி கேளு சொல்லிட்டு அல்லாஹ்வே துவாவை கொடுக்குறான். குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் துவா தான். ஏன்னா அல்லாஹ்வின் வார்த்தைகள் எல்லாமே ஒரு பேஜ் எடுத்து நீங்க ஃபுல்லா ஓதி அதன் நன்மையின் பொருட்டால் நீங்க அல்லாஹ்விடம் கையேந்தினாலும் நிச்சயமா நீங்க கேட்டது கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் துவா.
இன்பமோ துன்பமோ, நல்ல செய்தியோ கெட்ட செய்தியோ, எந்த ஒரு நேரத்திலும் சரி அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. நல்ல செய்தி வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அவனுக்கு நன்றி செலுத்தும் போது இன்னும் வாரி வாரி கொடுப்பான். துன்பம் ஏற்பட்டிருக்கும் போதும் இது உங்ககிட்ட தான் எனக்கு வந்துச்சு, இதில் நான் பொறுமையா இருக்கிறேன், இதற்கு எனக்கு நற்கூலியை கொடு அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அந்த துன்பத்தை மிக அழகான ஒரு இன்பமா, நல்ல ஒரு செயலாக, நற்செய்தியாக அல்லாஹ் உங்களுக்கு மாற்றி தருவான். அதுதான் 100% சத்தியமான உண்மை. நீங்க அல்லாஹ்விடம் கையேந்தி ஒவ்வொரு துவாவை கேட்கும் போதும் அந்த ஒரு துவா கூட வீண் போகவே போகாது. நீங்க கேட்டது கிடைக்கலாம், இல்லது சிறிது காலம் கழிச்சு கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது மிகப்பெரிய ஒரு ஆபத்து வர இருக்கலாம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அதை அல்லாஹ் நீக்கி இருக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு நன்மை இருக்கு. அதனால ஒருபோதும் சொல்லாதீங்க என் துவா கபுலாகல, அல்லாஹ் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யல, நான் கேட்கறத கேட்கவே இல்லை அல்லாஹ் அப்படின்னு சொல்லாதீங்க. அல்லாஹ் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றான், நிச்சயமாக செய்வான், உங்களுக்கு எல்லாமே செய்வான். கரெக்டாக அந்த நேரம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது எல்லாம் செய்வான். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காக்கணும், அதுதான் மிக முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். இந்தந்த துவாவை ஓதுங்க சொல்லிட்டு சில துவாக்களை அவங்க ரெகுலராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஓதி இருக்கிறாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வழக்கமாக இந்த துவாவை நீங்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் இது ஒன்று போதும் உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக மாற்ற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து 23 வருஷமா ஒரு துவாவை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்கன்னா அப்போ அந்த துவா எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நாம தான் தெரிஞ்சிக்காம நிறைய விட்டுடுறோம், அதுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இன்னும் புது புது துவாக்களை தேடி அலையிறோம். புது புது துவாக்களை தேடலாம், தவறில்லை. இருந்தும் நபி அவர்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சு அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி வரணும். இதன் மூலமாக நிச்சயமா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அவங்க அப்படி என்னதான் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை சொல்லாமல் அவங்க எரிஞ்சதே இல்லை. ரொம்ப டைம்லாம் உங்களுக்கு எடுக்கவே எடுக்காது, சின்ன துவா. ஆனால் இதை சொல்றதால உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இந்த துவாவை சொல்லிட்டு பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தேவையும் பூர்த்தியாகும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு 3 முறை ஓதுவாங்க. அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு 3 முறை ஓதிட்டு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதுவாங்க. அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல்லிக்ராம். அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல்லிக்ராம். ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் இல்லை, மிக மிக சுலபமான எளிதான வார்த்தைகள்.
அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னா அதற்கான பொருள் உங்களுக்கு தெரியும். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நம்ம தௌபா செய்கிறோம். ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சோம் இந்த மாதிரி 3 முறை 3 முறை கேட்கும்போது ஒரு நாளைக்கு 15 முறை நம்ம அல்லாஹ்விடம் தௌபா செஞ்ச நன்மை கிடைக்கும். தௌபா செஞ்சால் எவ்வளவு நன்மைகள் சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக நாம் தௌபா செய்யணும். அல்லாஹ் விரும்புகின்ற துவா அது. அடுத்ததாக அல்லாஹும்ம அந்தசலாம், அதற்கான பொருள் என்னன்னா, இறைவா நீ சாந்தி அளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகிறது, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே நீ பாக்கியமிக்கவன். அல்லாஹ்விடம் அந்த அமைதியை கேட்கிறோம். நமக்கு ஒரு அமைதி, சந்தோஷம், நற்செய்தி இது எல்லாம் வருதுன்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருது. அதை நம்ம அல்லாஹ்விடம் கேட்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ்வை புகழ்கின்றோம். புகழ்கின்ற சிறந்த வார்த்தையை கொண்டு முடிச்சிருக்கோம் இந்த துவாவில். அதனால தான் நபி அவர்கள் தினமும் ஓதி இருக்கிறாங்க. 3 முறை பாவ மன்னிப்பு கேட்டுட்டு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதி இருக்கிறாங்க. நாமும் அதே போல செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல தேவைகள் நிறைவேறும். ஒண்ணுமே இல்லை, ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்கவே எடுக்காது. ஒவ்வொரு வேளை நீங்கள் தொழுகையை முடிக்கிறீங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு 3 முறை சொல்றீங்க, இந்த ஒரு சின்ன துவாவை ஓதிட்டு நீங்கள் வழக்கமாக ஓதுற தஸ்பீஹ் கூட ஓதலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் முக்கியமான தஸ்பீஹ்கள். அதை ஓதிட்டு பிறகு நீங்கள் துவா செய்யலாம். இன்னும் நிறைய துவாக்கள் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு சிறந்த துவாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடலாம். ஆனால் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நிறைய துவாக்கள் ஓத முடியாதுல்ல. உங்களால் ஓத முடிஞ்சா ஓதுங்க, ஓத முடியாதவங்க இந்த மாதிரி துவாவை மட்டுமாவது ஓதிக்கிங்க. ஆனால் எதுவுமே ஓதாம எழுச்சிடாதீங்க, துவா கேளுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் கேளுங்க. ஏன்னா துவாவில் நிறைய சிறப்புகள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு முடிஞ்சு நாம கேட்கும்போது அதனுடைய நன்மையின் பொருட்டால் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். சோம்பல் பட்டு ஏஞ்சிடாதீங்க, துவா செய்யுங்க. நீங்கள் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லா முசீபத்துகளையும் விரட்டிவிடும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாகும், அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா துவாவிற்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. அதனால அதிகமாக துவா செய்யுங்க. மற்றவங்களுக்காகவும் துவா கேளுங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக துவா கேட்கும் போது எல்லாம் ஒரு மலக்கு உங்கள் பக்கத்தில் உட்காந்து அதே போல் இவங்களுக்கும் கிடைக்கட்டும் சொல்லிட்டு உங்களுக்காக துவா செய்வாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது நம்ம மற்றவங்களுக்காக துவா செய்யும் போது. உங்கள் கஷ்டங்கள் தீரணும், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.